தக்காளி சட்னி செய்ய தேவையான பொருட்கள்:
தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள்:
இஞ்சி, பூண்டு, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய், நல்சீரகம், வெங்காயம், தக்காளி, புதினா.
இஞ்சி, பூண்டு, கடலப்பருப்பு, மிளகாய், சீரகம், வெங்காயம், தக்காளி, புதினா. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க.
ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும்
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடலப்பருப்பு போடணும்.
கடலப்பருப்பு போட்டுக்கோங்க.
அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க.
சீரகத்தையும் போட்டுக்கோங்க.
கடலப்பருப்பு, சீரகம், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய்,
இஞ்சியும் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டையும் போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை
நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கிக்கணும். கடலப்பருப்பும் சீரகமும் வந்து ஆப்ஷனல் தான், அது சும்மா டேஸ்ட்டுக்காக தான் அதை போடுறது. தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். கடலப்பருப்பும் நல்சீரகமும் ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டுக்காக போடுறது தான்.
அப்புறம் வெங்காயம்
அது தேவையில்லைனாக்கா விட்டுடலாம்.
வெங்காயம் போட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. தக்காளி சட்னி சாப்பிட்றப்ப சளி பிடிக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு 5 மிளகு கூட இந்த கடலப்பருப்புலாம் போடுறோம் இல்லையா, அப்போ போட்டுக்கலாம், சளி பிடிக்காது. இதெல்லாமே ஆப்ஷனல் தான். கடலப்பருப்பு, நல்சீரகம், மிளகுலாம் ஆப்ஷனல் தான்.
இப்போ அடுப்பை வேகமாக வச்சுக்கோங்க.
அடுப்பு வேகமாக வச்சுட்டு நல்லா வதக்கி வைக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கோங்க.
கடுகு
சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும்.
கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கினா தான் தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். இல்லைன்னா டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விடுங்க. நான் ஒரே கையில் செய்கிறதால லைட்டாக எனக்கு அடி பிடிக்குது. நீங்கள் நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க.
இந்த ஸ்டேஜில் புதினா போட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் புதினா இலையை போட்டுக்கோங்க. இதுவுமே வாசனைக்காக தான் போடுறது.
புதினாவும் ஆப்ஷனல் தான், அதுவும் வாசனைக்காக தான் போடுறது. தக்காளி போட்டுக்கோங்க.
இப்போது தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழைய வேகணும். நல்லா வதக்குங்க.
தக்காளி நல்லா குழைய வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போடுங்க.
இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடணும்.
இந்த சட்னி ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஏனத்தில்
தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தாக்கா ஒரு காஞ்ச மிளகா போட்டு கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் கடுகு.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு சட்னியில் கொட்டிக்கோங்க.
கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும்.
ஒரு கொத்து கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிக்குது. இப்போ
கடுகு பொரியுது, அப்புறம் கருவேப்பிலை போடணும்.
கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் வதக்கிட்டு சட்டியில் எடுத்து கொட்டிக்கோங்க. காரம் பத்தாதவங்க என்ன பண்ணுறீங்க, இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு மிளகா கூட காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு எண்ணெயில் வதக்கி அதில் கொட்டிக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் எடுத்து கொட்டிட வேண்டியதான்.
எங்களுக்கு 2 மிளகா போதும். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கோங்க. தக்காளி சட்னி ரெடி.
தக்காளி சட்னி ரெடி.